துலா ராசியில் பிறந்தவரா நீங்கள்? உங்கள 9ஆம் வீட்டுக்கு குரு வராரு. துன்பங்கள் துரத்தி அடிக்க போறீங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த குரு பெயர்ச்சி 2025 உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். ஜோதிட கணக்கீடுகளின்படி ரிஷப ராசியில் வக்ரகதியில் உள்ள குரு பகவான் மே 15, 2025 அன்று அதிகாலை 2:30க்கு சுக்கிரன் வீடியான ரிஷப ராசியிலிருந்து புதனுக்குச் சொந்தமான மிதுன ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். பிறகு அவர் அக்டோபர் 18, 2025 சனிக்கிழமை அன்று இரவு 9:39க்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு செல்வார். மீண்டும் வெள்ளிக்கிழமை டிசம்பர் 5, 2025 அன்று பிற்பகல் 3:38க்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியில் குரு பகவான் துலா ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்து 9ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 9வது வீட்டிற்கு குரு பெயர்ச்சியான பிறகு பொருளாதார வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் அனுகூலமான சூழ்நிலை நிலவும். உடனிருப்போர் ஆதரவு ஊக்கம் தரும். மேலதிகாரிகளிடம் பேசும்போது பணிவாக பேச வேண்டும். இடமாற்றம், பதவி மாற்றம் வரும். அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். புதிய வேலைக்கான முயற்சியில் உள்ளவர்களுக்கு திறமைக்கேற்ற சிறப்பான வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த உயர்வை அடையலாம். இத்தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு பலவிதத்தில் லாபம், முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. புதிய சொத்து வாங்குதல், விற்பது தொடர்பான விஷயங்களில் லாபம் ஏற்பட வாய்ப்புள்ளது. குருவின் பார்வைக்கு சிறப்பு அதிகம். அதாவது ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் உள்ள குரு பகவான் தனது 5, 7, 9ஆம் பார்வையாக முறையே துலா ராசியின் 1ஆம் வீடு, அதாவது ராசி 3ஆம் வீடு மற்றும் 5ஆம் வீடுகளை பார்க்கிறார். அதாவது குரு துலா ராசி ஆகிய உடல் குணஸ்தானம், தைரியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம் பார்க்கிறார். குருவின் 5ஆம் பார்வை ராசி மீது விழுவதால் அனைத்து விதமான நன்மைகளும் கிட்டும். மேலும் தாராளமான பணப்புழக்கம் ஏற்படும். குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து முதல் வீடு, 3ஆம் வீடு மற்றும் 5ஆம் வீட்டை பார்ப்பதால் துலா ராசி மாணவர்களுக்கு கல்வி மற்றும் உயர்கல்வியில் நல்ல பலன் கிடைக்கும். குழந்தைக்காக காத்து இருப்பவர்களுக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். இந்த குருவின் பெயர்ச்சியால் சொந்த தொழில் செய்யும் துலா ராசிக்காரர்களுக்கு இது நல்ல யோகமான காலம் என்று தான் சொல்ல வேண்டும். குடும்பத்தில், அதாவது துலா ராசிக்காரர்களின் வீட்டில் விசேஷங்கள் வரத் தொடங்கும். விலகியிருந்த நட்பும் உறவும் வீடு தேடி வரும். யாரிடமும் கடுஞ்சொல் பேச வேண்டாம். நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். திருமணத்திற்கு காத்து இருக்கும் துலா ராசினர்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணம் ஆனவர்களுக்கு வாழ்க்கைத் துணையுடன் அந்யோன்யம் உருவாகும். குழந்தைகளால் பெருமை சேரும். புதிய முதலீடுகளில் அவசரம் வேண்டாம். பணத்தை கையாளும் பொறுப்பில் கவனச்சிதறல் கூடாது. இந்த குரு பெயர்ச்சியால் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்கள், யாத்திரைகள் போவதற்கான சூழ்நிலை அமையும். இக்குரு துலா ராசிக்கு 3ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் உடையவர் என்பதால் இந்த பெயர்ச்சியால் எல்லா விஷயங்களிலும் அதிக முயற்சி, போராட்டம் மேற்கொண்ட பின்னரே வெற்றி கிட்டும். ஆனாலும் அதிக வெற்றி கிடைக்கும். மூத்த சகோதர மற்றும் சகோதரியால் சில பிரச்சனைகள் உண்டாகும். மேலும் அவர்களின் உடல் நலம் பாதிக்கலாம். கவனம் அவசியம். அக்டோபரில் குரு 10ஆம் வீட்டிற்குச் செல்வதால் பணியிடத்தில் சில குழப்பங்கள் இருக்கும். அதீத நம்பிக்கையால் சில பிரச்சனைகளை பார்க்க நேரிடும். வக்ர நிலையில் டிசம்பரில் குரு உங்கள் 9ஆம் வீட்டில் நுழைவார். இந்த நேரத்தில் வேலையில் தடைகள் இருக்கலாம் மற்றும் தந்தைக்கு உடல்நலப் பிரச்சனைகள் வந்து தொந்தரவு செய்யலாம்.
குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் பொதுவானவை. மேலும் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் கோசார பலனை தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். குழப்பம் வேண்டாம். நன்றி, வணக்கம்.